ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி mahanathi சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். காவேரி வந்து அவங்க அம்மாவை பார்க்க போகிறாங்க. அப்போ அவங்க அம்மா சொல்கிறாங்க, உனக்கு நல்ல குடும்பம் கிடச்சிருக்குடி, நான் கூட நினச்சேன் இவளுக்கு பொறுமையே இல்லை, இவ கல்யாணம் பண்ணி எப்படி வாழ போகிறாளோ அப்படின்னு. ஆனால் உனக்கு அருமையான ஹஸ்பண்ட் கிடச்சிருக்காரு, உனக்கு அருமையான குடும்பம் கிடச்சிருக்கு, உன்னை அந்த தாத்தா வந்து தாங்கு தாங்குன்னு தாங்குறாரு, நீ நல்லா பிடிச்சிக்கடி எல்லாரையும், நீயும் மாப்பிள்ளையும் எனக்கு ரொம்ப வருஷம் நல்லா வாழணும் சேர்ந்து, அதுதாண்டி எனக்கு வேணும், இன்னும் 100 வருஷத்துக்கு நீ நல்லா இருக்கணும்டி சேர்ந்து மாப்பிள்ளையோட அப்படின்னு சொல்லவும் காவேரியை கட்டி பிடிச்சிக்கிறாங்க. காவேரிக்கு கண்ணெலாம் கலங்கிருது. ஐயோ நம்ம அம்மா வேற இப்படிலாம் சொல்கிறாங்களே, நம்மளே இன்னும் 8 மாதம் தான் வாழ போகிறோன்னு தெரிஞ்சால் அவங்க எப்படி இருக்கும், அவங்களுக்கு வேதனையாக இருக்கும்னு சொல்லிட்டு சரிம்மா நான் கிளம்புறேம்மான்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே வந்து அவங்க அம்மா சொன்னதையே யோசிச்சு பார்த்துட்டு நிற்கிறாங்க. 100 வருஷம் நீ தம்பியோட சேர்ந்து வாழணும்டி அப்படின்னு சொன்னதையே நினச்சி அழுகுறாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா சொல்கிறாங்க, காவேரி அஜயோட அப்பா நான் வந்து இப்படி நிச்சயத்துக்கு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்காருலப்பா, இன்றைக்கி உங்கள் மாமனார் வந்து சொல்லிட்டு போனாங்க பசுபதி இப்படி வந்து நிச்சயம் வந்து இந்த டேட்டில் வைக்கிறதா, உங்கள் அம்மாட்டையும் சொல்லணும்ப்பா அப்படின்னு சொல்லும்போது காவேரி ஏன் தாத்தா அம்மாலாம் சும்மாவே பசுபதியை பிடிக்காத அம்மாக்கெலாம், அம்மாலாம் வரமாட்டாங்க தாத்தா அப்படின்னு சொல்லும்போது காவேரி வந்து இப்படி சொன்னதை கேட்டு தாத்தா சொல்கிறாங்க, என்னதான் இருந்தாலும் இப்போ நீங்கள் எல்லோரும் எங்கள் குடும்பம் ஆயிட்டீங்கம்மா, எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்கும்போது உங்கள் அம்மாவை கூப்பிடுறது தானேம்மா முறை, அம்மாட்ட போய் நான் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போய் அங்கே போய் சொல்ல போகிறாங்க. அப்போ வந்து இப்போ நீங்கள் கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லும்போது சாரதா சொல்கிறாங்க, இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இவ்வளோ வற்புறுத்தி சொல்லும்போது நான் எப்படி வராமல் இருக்க முடியும், கண்டிப்பாக வரோங்க ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷமா, உங்களுக்கு நான் சங்கடத்தை ஏற்படுத்துகிறேன்னு எனக்கு தெரியுது, ஆனால் வேறு வழி இல்லை, வரலைன்னா வந்து என்னோடய மருமையை வந்து தப்பாக நினச்சிக்கிருவாரு அஜயோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா கிளம்புறேன்னு கிளம்பிடுறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காலையில் விடியுது. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து செம்மையாக கிளம்பி கீழே வந்து பூ பறிச்சிட்ருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வந்து பால்கனியில் நின்று சும்மா காஃபி குடிச்சிட்ருக்காங்க. அப்போ காவேரி வந்து கீழே நிற்கிறத பார்த்துட்டு இவர் வந்து பார்க்குறாரு. காவேரி வந்து நல்லா காலையிலேயே ஃப்ரெஷ்ஷாக கிளம்பி நிச்சயத்துக்காக ரெடி ஆகிட்டாங்க. ரெடி ஆகி கீழே வந்து எல்லாமே பண்ணிகிட்ருக்கும்போது அதை பார்த்துட்டு விஜய் பார்க்குறாரு காவேரியை, நம்ம காவேரியா இது, தூரத்துலேருந்து பார்க்கும்போது இன்னும் அழகாக இருக்காளே அப்படின்னு சொல்லிட்டு மேலேயே நின்று காவேரியை சைட் அடிச்சிட்ருக்காரு. காவேரி வந்து யதார்த்தமாக மேலே பார்த்த உடனே, என்ன எந்திரிச்சிட்டிங்களா நீங்கள், எப்போ எந்திரிச்சிங்க, கிளம்பலையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதோட கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. இருங்க இருங்க நான் மேலே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் மேலே போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து பார்க்காததை பார்த்த மாதிரி காவேரியை ஆன்னு பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு காவேரி சொல்கிறாங்க, என்னங்க இப்படி பேன்னு பார்த்துட்டு நிற்கிறீங்க, நான் என்ன எனக்கு புதுசாக தெரியுறேன் அப்படின்னு சொல்லும்போது, நீ வர வர இப்போ எனக்கு புதுசாக தான் தெரியுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாரு. அதோட காவேரி சிரிக்கிறாங்க. நான் உங்களுக்கு சாரி கட்டவும் அப்படி தெரியுறேன் போல அப்படின்னு சொல்லிட்டு என்ன இங்கே கிளம்பலையா, டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லும்போது விஜய் சொல்கிறாரு, என்ன இந்த கல்யாணத்தையே நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு இருந்தா மொதல் ஆளாக நீ தான் கிளம்பி நிற்கிறேன்னு சொல்லும்போது அந்த கல்யாணம் நடந்தால் தானே அப்படின்னு சொல்லிட்டு வாக்கிலே முணுமுணுக்கிறாங்க. என்ன சொல்கிற இப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. இல்லை இல்லை அந்த கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் எங்கே அப்படின்னு நினைக்க போகிறேன், என்னதான் இருந்தாலும் அஜய் வந்து லவ் பண்ணிட்டாரு இல்லையா, நம்மளும் லவ் மேரேஜு அஜயும் லவ் மேரேஜு, நம்மளே வந்து லவ்வுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கலாமா என்ன பாஸ் அப்படின்னு சொல்லும்போது விஜய் வந்து நீ நல்லா தான் பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு இரு நான் போய் கிளம்பி வரேன்னு சொல்லிட்டு விஜய் போய் கிளம்ப போகிறாரு. அப்போ யோசிச்சுட்டே போகிறாரு, இவளுக்கு தேவையில்லாத சங்கடத்தை நம்ம உருவாக்குறோம் தான், இருந்தாலும் வேறு வழி தெரியலை, நிவினோட இவளை சேர்த்து வைக்கணும்னா ஃபஸ்ட்டு வந்து ராகினி வந்து வேறு யாரையாவது கல்யாணம் பண்ணணும், அப்போ தான் இவள் லைஃப் வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு யோசிச்சுட்டு போகிறாரு. இன்றைக்கி எபிசோடு இப்படி தாங்க போகுது. யாரெல்லாம் நம்மளோட எபிசோடு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்கெல்லாம் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களோட நோட்டிஃபிகேஷனுக்கு வரும்.